புறநானூற்றிலே பொதுவியல் திணையிலே பொருண்மொழி காஞ்சி துறையிலே ஒளவையார் பாடிய பாடல். அற்புதமான கருத்தை அவங்க சொல்கிறாங்க. பொதுவியல் திணை என்பது ஏனைய திணைகளுக்கு பொதுவானது, அதில் கூறப்படாதது. அதைத்தான் அது பொதுவியல் திணையில் பேசுகிறாங்க. பொருண்மொழி காஞ்சி துறை என்பது நிலையாமை உடைய இந்த வாழ்க்கையில் நிலைத்து வாழ்வதற்கான பொருள் பொதிந்த உண்மையை எடுத்துரைப்பது பொருண்மொழி காஞ்சி. ஏன்னா அந்த வாழ்க்கை நிலையாமை உடையது என்பதை ஒவ்வொரு கணமும் நாம் உணர்வதற்கு இயற்கை நமக்கு வாய்ப்பளித்து கொண்டே இருக்கிறது. நாம் தான் உணர்வதில்லை. ஒவ்வொரு நிமிடமும் என்ன நிகழுதுன்னு நமக்கே தெரியாது. அப்படிதான் அந்த வாழ்க்கை இருக்கு. பொருள் நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, வாழ்க்கை நிலையாமை. கோடான கோடி உயிரினங்கள் இந்த உலகத்தில் உயிர்த்து கொண்டிருக்கின்றன, மரித்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகமே தனதென்று வாழ்ந்தவனும் மடிந்தான், இந்த உலகத்தில் ஒன்றுமில்லாமல் வாழ்ந்தவனும் மடிந்தான். இது வாழ்க்கை தத்துவம். அதான் ஔவை கூறுகிறார், ஒரு நிலம் மேடாக இருக்கலாம், ஒரு நிலம் பள்ளமாக இருக்கலாம், ஒரு நிலம் காடாக இருக்கலாம், ஒரு நிலம் நாடாக இருக்கலாம். அந்த நிலத்தால், நிலத்தின் தோற்றத்தால் நிலத்திற்கு பெருமை இல்லை. எந்த நிலத்தில் நல்ல மக்கள் பிறக்கின்றார்களோ அவர்களால் தான் நிலத்திற்கு பெருமை என்று ஔவை இந்த பாடலிலே எளிமையாக சொல்கிறார். நாடாகொன்றோ காடாகொன்றோ, அவளாகொன்றோ மிசையாகொன்றோ, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. நாடாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், பள்ளமாக இருக்கலாம், மேடாக இருக்கலாம், நிலம் எந்த தோற்றத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் நிலத்திற்கு பெருமை இல்லை. எந்த நிலத்தில் நல்ல மக்கள் பிறக்கின்றார்களோ அவர்களால் நிலத்திற்கு பெருமை. அலெக்சாண்டரை பற்றி பேசுகிறோம், அரிஸ்டாட்டிலை பேசுகிறோம், ஆபிரகாம் லிங்கனை பேசுகிறோம், நெல்சன் மண்டேலாவை பேசுகிறோம், மகாத்மா காந்தியடிகளை பேசுகிறோம், யாசர் அராஃபத்தை பேசுகிறோம், ஆங் சாங் சூகியை பேசுகிறோம், மாவோவை பேசுகிறோம், லெனினை பேசுகிறோம், ஹோசிமினை பேசுகிறோம்.
இவர்களெல்லாம் அந்த நிலத்தில் பிறந்ததால் அந்த நிலத்திற்கு பெருமை கிடைத்தது. ஆபிரகாம் லிங்கனால் அமெரிக்காவிற்கு பெருமை, யாசர் அராஃபத்தால் பாலஸ்தீனத்திற்கு பெருமை, நெல்சன் மண்டேலாவால் ஆப்பிரிக்காவிற்கு பெருமை, ஆங்சாங் சூகியால் மியான்மருக்கு பெருமை, ஓசிமினால் வியட்நாமிற்கு பெருமை, மாவோவால் சீனாவிற்கு பெருமை, லெனினால் ரஷ்யாவிற்கு பெருமை, அண்ணல் காந்தியடிகளால் இந்தியாவிற்கு பெருமை, ஐயா அப்துல் கலாமால் இந்தியாவிற்கு பெருமை, புத்தனால் இந்தியாவிற்கு பெருமை. நல்ல மக்கள் பிறக்கின்ற பொழுதுதான் அந்த மண்ணிற்கு பெருமை. உண்மையில் உலகத்தில் உயர்ந்த இடத்தால் பெருமையடைய வேண்டும் என்றால் திபெத்தின் பாமிர் முடிச்சுதான் பெருமையடைந்திருக்க வேண்டும். அதற்கு ஏதும் பெருமை இருக்கிறதா? உலகத்திலே உயர்ந்த இடம் திபெத்தின் பாமிர் முடிச்சுதான். அதனால் திபெத்தின் பாமிர் முடிச்சு உலகின் வல்லரசாகி விட முடியும். உலகிலேயே மிகவும் பள்ளமான இடம் மரியானா ட்ரெஞ்ச், பசிபிக் ஓஷன். அதனால் அது பெருமையடைந்து விட்டதா? நல்ல மக்கள் எந்த நிலத்தில் பிறக்கின்றார்களோ அவர்களால் அந்த மண்ணிற்கு பெருமை என்று ஔவை புறநானூற்றிலே பொதுவியல் திணையிலே பொருண்மொழி காஞ்சி துறையிலே பாடியிருக்கிறார்.